Anna Dravida Munnetra Kazhagam தொடங்கப்பட்ட காலம் முதலே கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டையா இருக்குது. அதிமுக கோட்டையில புகுந்து ஏதாவது சேட்டை செய்யறது திமுகவுக்கு எப்போதுமே வாடிக்கையான ஒண்ணு. மக்கள் பணிகள் மூலமா சேர்த்து வச்ச அதிமுகவோட செல்வாக்க சூழ்ச்சிகள் செய்யறது மூலமா தன் வசப்படுத்த நினைக்கிறாங்க திமுக. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதன் முதலா கட்சி தொடங்கின உடனே இரட்டை இலை சின்னத்துல நின்னு அதிமுக சட்டமன்றம் போனது கோவை மேற்கு சட்டமன்ற தொகுதியில இருந்துதான். சே அரங்கநாயகம் முதன் முதலா அதிமுக எம்எல்ஏ ஆனாரு. 1974ல கிடைச்ச அந்த வெற்றியை தொடர்ந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தலைமையில 1976ஆம் ஆண்டு அதிமுகவோட பொதுக்குழு கூட்டம் கோயம்புத்தூர்ல தான் நடந்துச்சு. அடுத்து வந்த 1977 சட்டமன்ற பொது தேர்தல்ல பெரும்பான்மை இடங்களை பிடிச்சு அதிமுக ஆட்சியை பிடித்தது. எம்ஜிஆர் முதலமைச்சரும் ஆனாரு. 1977 முதல் 2021 வரைக்கும் 11 சட்டமன்ற பொது தேர்தல்கள் நடந்திருக்கு. அத்தனையிலையும் அதிமுக எங்களோட கோட்டைன்னு நிரூபிச்சிருக்கு கொங்கு மண்டலம். கொங்கு மண்டலத்துல இருந்துதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக்கப்பட்டாரு. கொங்கு மண்டலத்துல இருந்துதான் முதன் முதலா புரட்சி தலைவி அம்மா எதிர்கட்சி தலைவரானாங்க. கொங்கு மண்டலத்துல இருந்து வந்துதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா வழியில புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனாரு. இதையெல்லாம் பார்த்து வைத்தறிச்சல்ல இருக்கும் திமுகவும் திமுக தலைவர் ஸ்டாலினும் கொங்கு மண்டலத்து மக்களை ஏமாத்த டிசைன் டிசைனா நாடகம் போட்டுட்டு இருக்காங்க. 10 ரூபாயில பேர் வாங்கின அமைச்சர் செந்தில் பாலாஜிய கொங்கு மண்டலத்துல இறக்கி விட்டு முன்னாள் அமைச்சர் SP Velumani ஏரியாவுல வேலை பார்க்க சொன்னாங்க. ஆனா பூத் கமிட்டி முதல் கட்சி கூட்டங்கள் வரைக்கும் திமுகவால எதுவுமே செய்ய முடியல. கொங்கு பகுதியில அனைத்து சாதி மத மக்களும் அதிமுகவுக்கு பெரும்பான்மை வெற்றியை கொடுத்துட்டு இருக்காங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில சந்திச்ச 2021 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் பெருவாரியான வெற்றி அதிமுகவுக்கு கொங்கு மண்டலத்துல இருந்து கிடைச்சிருக்கு. களப்பணிகள் மூலமாவும் மக்கள் சேவைகள் மூலமாவும் அதிமுகவின் கோட்டைன்னு நிரூபிச்சுட்டு இருக்கும் கொங்கு மண்டலத்துல எடப்பாடி தொகுதியில அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி 5 முறை ஜெயிச்சிருக்காரு. எடப்பாடி தொகுதியில 11 தேர்தல்ல 7 தேர்தல் அதிமுகவுக்கு வெற்றியை கொடுத்திருக்கு. தொண்டாமுத்தூர் தொகுதியில கடைசியா நடந்த 11 தேர்தல்ல 7 தடவை அதிமுக தான் வெற்றி கொடி நாட்டியிருக்கு. தொடர்ச்சியா 3 முறை தொண்டாமுத்தூர் தொகுதியில ஹேட்ரிக் வெற்றி அடிச்சிருக்காரு SP Velumani. Pollachi தொகுதியில 11 தேர்தல்ல 10ல அதிமுக ஜெயிச்சிருக்கு. மேட்டுப்பாளையம் தொகுதியில 9 முறை அதிமுகவுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. கிணத்துக்கடவு தொகுதியிலையும் 11 தேர்தல்ல 9 தேர்தல் முடிவுகள் அதிமுகவுக்கு வெற்றியை தேடி தந்திருக்கு. அவிநாசி தொகுதியில 11 தேர்தல்ல 8 தேர்தல் அதிமுகவுக்கு எம்எல்ஏவை கொடுத்திருக்கு. முன்னாள் சபாநாயகர் தனபால் தொடர்ச்சியா 2 தடவை அவிநாசியில ஜெயிச்சிருக்காரு. பல்லடம் தொகுதியில 9 தடவை அதிமுகவுக்கு எம்எல்ஏ பதவியை மக்கள் கொடுத்தாங்க. பெருந்துறை தொகுதியில 9 முறை அதிமுக வெற்றி பெற்றுச்சு. கோபிச்செட்டிப்பாளையத்துல 11 தேர்தல்ல 10 தேர்தல் அதிமுகவுக்கு வெற்றியை கொடுத்திருக்கு.
ஏற்காடு தொகுதியில 9 முறை அதிமுக ஜெயிச்சது. திருச்செங்கோடு தொகுதியில 7 முறை அதிமுக வெற்றி பெற்றது. மேட்டூர் தொகுதியில 6 தடவை அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு தேடி வந்தது. பவானி தொகுதியில 8 முறை, ராசிபுரம் தொகுதியில 8 முறை, அந்தியூர் தொகுதியில 7 தடவை, மொடக்குறிச்சி தொகுதியில 7 வெற்றி, சேந்தமங்கலம் தொகுதி 7 வெற்றி, காங்கேயம் தொகுதி 7 முறை வெற்றி, சங்ககிரி தொகுதி 8 முறை வெற்றி, வீரபாண்டி தொகுதியில 8 முறை வெற்றி, நாமக்கல் தொகுதியில 6 வெற்றி அப்படின்னு கொங்கு மண்டலம் முழுக்கவே இதயக்கனி எம்ஜிஆர் வழி நின்று அதிமுக வெற்றி கனியை பறிச்சிருக்கு. அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லாத நேரத்துல கூட்டணி கட்சிகளுக்கும் வெற்றி வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இவ்ளோ செல்வாக்கா இருக்கும் கொங்கு மண்டலத்துல எப்படியாவது கொடைச்சல கொடுக்கணும்னு திமுக போட்ட பிளான் தான் ஒண்ணு ஒன்னா அரங்கேறுது. ஆனா அத்தனைக்கும் பதிலடி கொடுத்து எப்போதும் இரட்டை இலையின் செல்வங்கள் நாங்கள்னு அதிமுகவின் நம்பிக்கையா இருக்குது கொங்கு மண்டலம். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.